இப்போ வந்து ரைத்தாவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். Onion ரைத்தாக்கு இப்போ Onion கட் பண்ணுறதுல வந்து ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்குது. வந்து பொடிசா ரைத்தாக்கெல்லாம் நீள நீளமாக தான் கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நிறையா டைப்ஸ் ஆஃப் ரைத்தா இருக்குது. வெறும் Onion போடலாம், Onion குக் cucumber carrot போடலாம், அப்புறம் Onion தக்காளி தேங்காய் போட்டு தாளித்து அது வந்து வெஜி வெஜிடபிள் மீல்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரைத்தா நான் அப்புறமா சொல்லித்தரேன். இப்போதைக்கு நம்ம பிரியாணிக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ரைத்தா. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உங்களால் எவ்வளோ பொடிசாக முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கட்டரில் கூட போட்டு கட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரைத்தா வந்து பிரியாணிக்கு தான் சாப்பிடணும்னு கிடையாது. நீங்கள் வெயில் காலத்துலலாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்ல பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து குக்கும்பர். குக்கும்பரை வந்து இப்படி இப்படி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி நிற்க வச்சுட்டு இதே மாதிரி தான் கட் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் carrot காட்டுறேன். கேரட்டும் ஒரு சின்னதாக இந்த இவ்வளோ பெரிய சைஸ் சைஸ் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவோ நாலோவோ உங்கள் என்ன சைஸ் பிடிக்குதோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக ஒரே மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் கிரேட்டரில் வந்து திருவி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பாருங்கள் எல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதே மாதிரி எல்லா இதையும் கட் பண்ணிக்கலாம். எல்லா கேரட்டு குக்கும்பர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதெல்லாம் செய்ய கஷ்டமாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் சாப்பரில் கூட போட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குக்கும்பர் மட்டும் சாப்பரில் போட்டுறாதீங்க, அது மாதிரி தண்ணி விட்டு நீத்து போயிடும். குக்கும்பர் மட்டும் நீங்கள் கத்தியில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தையும் கேரட்டையும் சாப்பரில் போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பொடிசாக கிடைக்கும். கத்தி அடிக்கடி ஷார்ப் பண்ணி வச்சுக்கோங்க. கத்தி ஷார்ப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு அழகாக காய் வெட்ட முடியும். அடுத்தது வந்து குக்கும்பர். குக்கும்பரையும் அதே மாதிரி இது வந்து தயிரில் போடணும். ரைத்தாவுக்கு வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு சால்ட்டு. இப்போ நான் வந்து டின்னருக்காக இதெல்லாம் செய்கிறேன். நைட்டில் வந்து நம்ம ரைத்தா சாப்பிடும்போது சில பேருக்கு சளியெல்லாம் பிடிக்கும். அதுக்காக கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். பகலில் என்ன செய்கிறதுனா நீங்கள் மிளகுத்தூள் போட வேண்டாம். ஸோ இது போட்டாச்சு. அடுத்தது வந்து இன்னொரு இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். இது வந்து எங்கள் அண்ணி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எப்போ நீங்கள் ரைத்தா பண்ணாலும் அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு, அது போடுறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஆஃப் டீஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. இது வந்து இந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. நீங்கள் போட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ வந்து நம்ம தயிர் தயிர் சேர்க்கறது வந்து உங்களுக்கு உங்களோட இஷ்டம் தான். உங்களுக்கு ரொம்ப தயிர் சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ரைத்தா மட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி செஞ்சுட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். அதே மாதிரி கட் பண்ண பச்சை வெங்காயத்தை வந்து ரொம்ப நேரம் வெளியில் வச்சு சாப்பிடக்கூடாது. அது வந்து கிருமிகள் எல்லாம் அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சாப்பிட்றதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா இதுவும் உங்களுக்கு நீர்த்து போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் உடம்புக்கும் நல்லது. அவ்வளோதான். இதுக்கு மேலே வேணாக்கா நீங்கள் கார்னிஷிங் பண்ணுறதுனாக்கா கொஞ்சம் மல்லித்தழை அதெல்லாம் போடுறதுனா போட்டுக்கலாம். எல்லாம் உங்கள் இஷ்டம்தான். So raita is ready. இப்போ வந்து நம்ம செஞ்ச பிரியாணி ரெடி. கூடவே ரைத்தா இருக்குது.